இந்த வீடியோவில் பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதை விரிவாக காணப்போகிறோம்.
நாம் செல்போனிலும் கம்ப்யூட்டர்களில் பயன்படுத்தும் இணைய சேவை காற்றில் எப்படி உலா வருகிறது, அதே போன்றுதான் பிரபஞ்ச சக்தியும் நம்மை உலா வந்து கொண்டிருக்கிறது. அது நமது கண்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களில் சிலர் அதை உணர்ந்திருக்கலாம். அது நமது எண்ணங்களை, நமது நடவடிக்கைகளை யாருக்கோ அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது. இதன் கண்காணிப்பிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஆனால் அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலத்தை இதுவரை யாரும் கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை. அவர்தான் கடவுள். கடவுள் சில சமயம் உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியின் மூலம் பின்பு நடக்கப் போவதை உங்களுக்கு சொல்வார். அது கனவாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வரும் சிந்தனையாக இருக்கலாம். நல்லதோ கெட்டதோ பலரும் இதை அனுபவித்திருப்பீர்கள். உலகம் தோன்றுவதற்கு முன்னாலிருந்தே இந்த பிரபஞ்ச சக்தி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி பெறும் பலரிடமும் இது அடிக்கடி பேசிக்கொண்டுதான் இருக்கும். thiyaanam செய்பவர்கள் பலரும் சுலபமாக பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பில் இருக்கிறார்கள்.
இது உண்மையிலேயே உங்களுக்கு வியப்பாக இருக்கும்.
பிரபஞ்சத்திடம் பேசுவதென்பது மனிதர்கள் நாம் ஒருவருக்கொருவர் பேசுவது போல குரல் கொடுத்து பேசுவதல்ல. இது ஒரு ஆழமான ஆற்றல் மற்றும் எண்ணங்களின் பரிமாற்றம். நாம் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம் என்பதால் நாம் வெளியிடும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் அதிர்வலைகள் பிரபஞ்சத்தால் உணரப்படுகின்றன. இதைத்தான் பிரபஞ்சத்துடன் பேசுவது என்று ஞானிகள் மற்றும் ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். பிரபஞ்சத்துடன் எப்படி பேசுவது என்பதற்கான சில முக்கிய வழிமுறைகளை இங்கே நீங்கள் காணலாம். அதற்கு முதலில் உங்கள் எண்ணங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். எண்ணங்களின் சக்தி, அதாவது பிரபஞ்சம் நாம் கேட்கும் விஷயங்களை மட்டுமல்ல, நாம் எந்த உணர்வுடன் கேட்கிறோம் என்பதையும் உணர்கிறது. பயம், சந்தேகம், பற்றாக்குறை போன்ற எண்ணங்களுடன் கேட்கும்போது அதே போன்ற அனுபவங்களையே பிரபஞ்சமும் மீண்டும் நமக்கு தரும். அதேபோல் நேர்மறை எண்ணங்களையும் அது உணரும். எனவே உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருங்கள். நீங்கள் விரும்பும் விஷயங்கள் ஏற்கனவே உங்களிடம் இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். எப்போதும் நன்றி உணர்வுடன் இருங்கள். இரண்டாவதாக, தெளிவான நோக்கங்களை உருவாக்குங்கள். இதில் என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு என்ன தேவை, என்ன நடக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். குழப்பமான எண்ணங்கள் குழப்பமான முடிவுகளையே தரும். மேலும் குறிப்பிட்ட இலக்குகளை வைத்திருங்கள். பொதுவான ஆசைகளை விட குறிப்பிட்ட மற்றும் அளவிடக்கூடிய இலக்குகளை நிர்ணயிப்பது நல்லது. உதாரணமாக, நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன் என்பதற்கு பதிலாக நான் ஒரு புதிய வேலையில் சேர்ந்து எனக்கு பிடித்த துறையில் பணிபுரிய விரும்புகிறேன் என்று தெளிவாக இருங்கள். சாதித்த பலரும் தங்கள் இலக்கில் சரியாக இருந்ததால் இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்துள்ளது. மூன்றாவதாக, உங்கள் வாழ்வில் வெற்றி அடைய நீங்கள் நினைத்தால் அதை காட்சிப்படுத்துங்கள். இதை சரியாக செய்ய உங்களுக்கு கற்பனை சக்தி அவசியம் இருக்க வேண்டும். நீங்கள் விரும்புவதை ஏற்கனவே அடைந்து விட்டதாக உங்கள் மனதில் தெளிவாக கற்பனை செய்யுங்கள். அதன் உணர்வுகளை, காட்சிகளை, ஒலிகளை, வாசனைகளை அனுபவித்துப் பாருங்கள்.
இது பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் ஒரு சக்தி வாய்ந்த செய்தியாகும். மேலும் நீங்கள் உங்கள் உணர்வுகளை இணைக்க வேண்டும். இதில் வெறும் காட்சியாக இல்லாமல் நீங்கள் விரும்பும் விஷயத்தை பெற்றால் எப்படி உணர்வீர்கள் என்பதையும் அந்த காட்சிப்படுத்தலுடன் இணைத்துப் பாருங்கள். இதில் உங்களின் மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு போன்ற உணர்வுகள் முக்கியம். நான்காவதாக உறுதிமொழிகள். இதில் நீங்கள் எப்போதும் நேர்மறை வாக்கியங்கள் உபயோகிக்க வேண்டும். நீங்கள் விரும்பும் விஷயங்களை நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருப்பதாக நேர்மறை வாக்கியங்களாக திரும்ப திரும்பச் சொல்லுங்கள். உதாரணமாக, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் வெற்றிகரமாக இருக்கிறேன், நான் என் இலக்குகளை அடைகிறேன் போன்றவை அடங்கும். இவை அனைத்தையும் சாதாரணமாக இல்லாமல் உணர்வு பூர்வமாக உணர்ச்சியுடன் சொல்லுங்கள். வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் அந்த உறுதிமொழிகளை முழு உணர்வுடனும் நம்பிக்கையுடனும் சொல்ல வேண்டும்.
ஐந்தாவதாக நன்றி உணர்வு.
இதில் ஏற்கனவே உள்ளதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறுங்கள். சிறிய விஷயங்களுக்கும் நன்றி சொல்வது மேலும் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். நீங்கள் அடைய விரும்பும் விஷயங்கள் கிடைக்கப் போகின்றன என்று நம்பி அவற்றுக்கும் இப்போதே நன்றி கூறுங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி நுட்பம். ஆறாவதாக thiyaanam மற்றும் அமைதி. இதில் நீங்கள் உள்முக பயணம் செய்த போகிறீர்கள். thiyaanam உங்கள் மனதை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்துடன் ஆழமாக இணைய உதவும். வெளிப்புற சத்தங்களிலிருந்து விலகி உள்முகமாக பயணிக்கும் போது பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்வது எளிதாகும். இதிலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்கு பேசும் அறிகுறிகள் உள்ளுணர்வு, கனவுகள், வாய்ப்புகள் மூலம் வரும். மனதை அமைதிப்படுத்துவதன் மூலம் இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்ள முடியும். ஏழாவதாக செயல்படுதல். வெறும் வாய் வார்த்தைகளாக இல்லாமல் உங்கள் எண்ணங்களை செயல்படுத்துங்கள். நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்ட பிறகு அதை அடைவதற்கான வாய்ப்புகள் உங்கள் முன் வரலாம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும். வெறும் ஆசைகள் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கு ஒரு செயல் வடிவம் நிச்சயம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இப்போதுதான் உங்களுக்கு உதவும். உங்கள் செயல்கள் மூலம் பிரபஞ்சம் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், பிரபஞ்சத்தின் மொழியை புரிந்து கொள்வது எப்படி என்று. இதற்கும் சில விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் அறிகுறிகளை கவனிக்க வேண்டும். சில சமயம் பிரபஞ்சம் உங்களுக்கு பதிலளிக்கும் பிரபஞ்சம் உங்களுக்கு பதிலளிக்கும் அறிகுறிகளை அனுப்பும்.
சில சமயம்
அது ஒரு பழைய நினைவாக இருக்கலாம், கனவாக இருக்கலாம், வாசனையாக இருக்கலாம், ஒரு பாடலாக இருக்கலாம், ஒரு புத்தகமாக இருக்கலாம், அல்லது எதிர்பாராத ஒரு சந்திப்பாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு பொறுமையும் நம்பிக்கை அவசியம். உடனடியாக பலன் கிடைக்கவில்லை என்றால் மனம் தளர வேண்டாம். பிரபஞ்சம் அதன் சரியான நேரத்தில் உங்களுக்கு பலன் தரும் என்பதில் முழு நம்பிக்கை வையுங்கள். பிரபஞ்சத்துடன் பேசுவது என்பது அடிப்படையில் உங்களை உள்மனதுடன் இணைவதற்கும் உங்கள் எண்ண ஆற்றலை சீராகும். இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. இதை தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் காணலாம். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் இந்த பிரபஞ்சம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. கிரகங்கள் நகர்கின்றன, நட்சத்திரங்கள் பிறக்கின்றன, அழிகின்றன. இந்த மாற்றம்தான் வாழ்வின் அடிப்படை விதி என்பதை பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துகிறது. எந்த ஒரு நிலையான நிலையையும் பற்றி கொள்ளாமல் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடன் பயணிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது மட்டுமின்றி பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் நட்சத்திரத்திலும் உயிரினத்திலும் ஒரு தொடர்பு உள்ளது. ஒரு சிறிய செயல் கூட பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். நாம் அனைவரும் இந்த பெரிய வலையமைப்பின் ஒரு அங்கம் என்பதை நாம் உணர்ந்து மற்றவர்களுடனும் இயற்கையுடனும் இணக்கமாக வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆழ்ந்த சமநிலை உள்ளது. அவை இரவும் பகலும், இருளும் ஒளியும், பிறப்பும் இறப்பும். அவை இரவும் பகலும், இருளும் ஒளியும், பிறப்பும் இறப்பும் என்பன. இந்த சமநிலையை நம் வாழ்விலும் நாம் பேண வேண்டும். எனவே அதீத ஆசைகள், கோபங்கள், கவலைகள் இன்றி அமைதியையும் சமநிலையையும் நாட வேண்டும். பிரபஞ்சம் வெளி உலகத்தின் பிரம்மாண்டத்தை காட்டுவது போல நமக்குள் இருக்கும் பிரம்மாண்டமான உள்ளுலகத்தையும் உணர்த்துகிறது. நமது மனம், உணர்வுகள், எண்ணங்கள் ஆகியவை இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பிரதிபலிப்பு. வெளிப்புற தேடல்களை நிறுத்தி நம்முள் இருக்கக்கூடிய ஒரு தேடலை நோக்கி நாம் பயணித்தால் பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் நமக்குள் இருப்பதை உணரலாம். பிரபஞ்சம் நிபந்தனையற்ற அன்பால் இயங்குவதாக ஞானிகள் நம்புகின்றனர். சூரியன் அனைவருக்கும் ஒளி தருகிறது, பூமி அனைவருக்கும் உணவளிக்கிறது. இதிலிருந்து நாம் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அனைவரிடமும் அன்பு செலுத்துவத வேண்டும் என்பதை இந்த பிரபஞ்சம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கருணையும் இரக்கமும் நம்மை இந்த பிரபஞ்சத்துடன் இணைக்கின்றன. பிரபஞ்சம் முடிவற்றது, அதன் சாத்திய கூறுகளும் முடிவற்றவை. அதேபோல மனிதனின் ஆற்றலும் சாத்தியக்கூறுகளும் வரம்பற்றவை. நம்மை நாமே நம்பி நமது கனவுகளை துரத்தி முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கணமும் முக்கியம். பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு கணமும் புதுப்பிக்கப்படுகிறது. கடந்த காலம் முடிந்துவிட்டது, எதிர்காலம் நிச்சயமற்றது, நிகழ்காலமே உண்மையானது. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ்ந்து அனுபவித்து அதன் அருமையை உணர வேண்டும். இது போன்ற நல்ல வீடியோக்கள் வேண்டுமென்றால் எங்கள் சேனலை பின்தொடரவும்.